பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பங்குனி மாதம் ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கிரக நிலைகளை பார்ப்போம் இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மாஷத்தில் குரு பகவான் சந்திர பகவான் இருக்கிறார்கள் கன்னியில் கேது பகவானும் மகரத்தில் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் சூரியன் புதன் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார் அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார் அதுபோல் சுக்கர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார் இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை அதாவது பன்னெண்டு கிர ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார் இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா புத பகவான் வந்து கதியில் இருக்கிறார் ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள் அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களுக்கு வணக்கம் மேஷராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷராசினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் முதல் பதினைந்து நாட்கள் மகரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார் இது மிக மிக சிறப்புங்க ராசிநாதன் அடுத்த பதினஞ்சு நாள் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் அப்போது சஞ்சார நிலை என்பது ராசிநாதனுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி தொழிலை பற்றி சிறப்பாக இருக்கும் அதனால் முனைப்போடு இருந்து ரொம்ப சிற சக்சஸாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு விளங்கும் அதே நேரத்தில் ராசிநாதன் பார்த்திங்கன்னா நாலாம் பார்வையாக ராசியை பார்க்குறார் ராசியில் குரு பகவான் இருக்கிறார் உங்களை பொறுத்தவரையிலையும் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் எப்பவும் இருக்கும் வெற்றி தொழில் ரீதியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சம் இந்த மாதம் இருக்கிறது உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது ஏன்னா பத்தாம் இடம் பதினோராம் இடம் என்பது மிக மிக சிறப்பு உத்தியோகத்துக்காக இந்த மேசராசி அன்பர்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது அந்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு நீங்கள் எதில் தேடல் உங்களுக்கு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்க பெறுவீர்கள் அதே போல் ஏற்கனவே நம்ம த உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கிறவங்க அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி தனியாக துறையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லது நடக்குங்க ஏன்னா பத்துக்குடையவன் அதாவது பதினொன்றில் இருக்கா ராசிநாதன் பத்தாம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பதால் உத்தியோகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மேம்பாடான ஒரு காலகட்டம் அதாவது ப்ரமோஷனுக்காக காத்திருப்பீங்க ப்ரொமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துட்ருப்பீங்க இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு இருக்கும் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு ஒரு பெருமை உங்களுக்கு ஒரு நிர்வாகம் நல்ல பெயரை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது சலுகைகள் நிறைய கிடைக்கும் அரசியில் வேலை பார்க்குறவங்க சரி தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் தொழில் ரெட்டிப்பாக சம்பாத்தியம் கிடைக்குங்க அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கிகளில் நீங்கள் கடன் வாங்கலாம் இல்லை எங்கே கடன் வாங்கி நீங்கள் எதை செஞ்சாலும் வந்து உங்களுக்கு இல்லை இன்னொரு பிரான்ச்சி கூட ஓப்பன் பண்ணலாம் இல்லை தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணலாம் ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது இல்லை புதுசாக தொழில் முனைய நினைப்பவர்களும் தொழில் முனையலாம் ஏனென்று சொன்னால் உங்களுக்கு இந்த காலகட்டம் ராசிநாதனும் நல்ல நிலையில் இருக்கிறார் பத்து பதினோராம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு தொழிலில் மிகச்சிறந்த ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பை விட ரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டம் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க உங்களை பொறுத்தவரையில் ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குடையவன் பதினோராம் இடத்தில் இரண்டு வாரமும் கடைசி ரெண்டு வாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்போது முதல் ரெண்டு வாரம் நல்ல குடும்ப ரீதியாக வருவாய் பண வரவு குடும்பத்தில் ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் எல்லாமே வந்து ஒரு சிறப்பாக இருக்கும் பதினோராம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம் மகிழ்ச்சி ஸ்தானம் அப்போது பண வரவு என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கண்டிப்பாக கிடைக்கும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் பனிரெண்டாம் இடத்தில் சுக்கரன் பதினைஞ்சு தேதிக்கு பிறகு அங்கு சஞ்சாரம் வருவதால் செய்வதால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான விலையுறந்த பொருட்கள் வாங்குவீங்க வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் மற்றபடி பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அதாவது ட்ரெஸ் மெட்டீரியல் ஆர்னமெண்ட்ஸ் ஆவரணங்கள் வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க அந்த மாதம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதால நீண்ட நாளாக உங்களுடைய அபிலாஷைகள் எண்ணங்கள் குறிக்கோள் நிச்சயமாக நிறைவேறும் லாட்ரி சீட்டாட்டம் மற்றபடி ஸ்பெக்குலேஷன் இப்படி ஷேர் மார்க்கெட் இதில் இன்வால்மெண்ட் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா ஈடுபாடு இருந்து சம்பாத்தியம் பண்ணுவீங்க குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க அதே நேரத்தில் பிள்ளைகள் அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும் அவங்க உள்நாட்டு கல்வியாக இருந்தாலும் சரி வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் சரி ரொம்ப அமக்கலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் ஆறாம் இடம் அப்படின்னும் பொழுது ஆறாம் இடத்தில் கேதுவே இருக்கிறார் அதாவது இந்த மேசராசியில் பிறந்த அன்பர்களுடைய தேடல்கள் அவங்க என்ன இளைஞர்கள் என்ன தேடுவாங்க வேலை வாய்ப்பு தேடுவாங்க இல்லை ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் ஈடுபாடு காட்டுவாங்க இல்லை சொந்தமாக தொழில் பண்ணலாமா அப்படின்னு நினச்சி தொழில் பண்ண தோங்குவாங்க எது எப்படி இருந்த போதிலும் இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் ஏன்னா ஆறாம் இருக்கிற குரு கேது பகவான் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார் போட்டி பந்தயம்லாம் நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க உங்களை இப்போ இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து சர்வீஸ் கமிஷன் எழுதுறீங்க டிஎன்பிசி எழுதுறீங்க குரூப் ஃபோர் குரூப் டூ பேங்க் எக்ஸாம் இதுபோல் எந்த ஒரு தேர்ச்சி நீங்கள் ப பங்கு பெற்றாலும் அதில் அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் மற்றபடி நண்பர்களால் நல்லது நடக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு பாருங்கள் எட்டாம் இடத்தை சனி பகவான் திடீர் பிரச்சனைகள் யாருக்காவது வரும் அதாவது எச்சரிக்கையாக இருக்கணுங்க ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம் இல்லை தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம் ஏன்னா எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் அந்த இடத்தை சனி பகவான் பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு வெளியூர் வெளிநாடு வெளி வெளி மாநிலம் இப்படி செல்லக்கூடிய அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் கண்டிப்பாக தாராளமாக போகலாம் அது உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக நீங்கள் சென்றாலும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம் இல்லை இதுக்கெல்லாம் நான் போகலைங்க ஆன்மீக பயணத்துக்கு தாங்க நாங்கள் போகிறோம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறோம் எதுக்கு சென்றாலும் நீங்கள் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் குறிப்பாக இந்த பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் நாலாம் இடத்தை பார்க்குறார் அப்போது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆடவர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் இப்படி உங்களுக்கு காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் எந்த அதாவது அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி கடைசி கடைநிலை ஊழியர்களுக்கும் சரி நல்லது நடக்கும் அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இது அமைகிறது பதினோராம் இடத்துக்கு சென்று விடுகிறார் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொழிலில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் உத்தியோகத்துலேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் உங்களுடைய சலுகைகள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை தாண்டி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க உங்களுக்கு பாருங்க அஞ்சிக்குடைய சூரியன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்போ பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும் அது சுப செலவாக கூட எடுத்துக்கலாம் கல்விக்காக செலவு இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் செலவுகள் இருக்கும் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை அதாவது உடல் உடல் பிரச்சனை ஏற்பட்டு சுகவீனம் ஏற்பட்டு அவங்களுக்கு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி புதன் வந்து நீச்சமடைஞ்சி வக்ரமடைஞ்சு இருக்கிறதால நீச்ச பங்கம் பெறுகிறார் அதனால் ஒன்றும் குறை கிடையாது அற்புதமான புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு ஒரு பொற்காலமாகவும் இது அமைகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாத கிரகங்கள் நல்ல ஒரு சுபீட்சமான பலன்களை வாரி வழங்கப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிக்கு தமிழ் தேதியைத்தான் குறிப்பிட்டோம் பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் பங்குனி பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் சந்திராசிரமம் வர இருப்பதால் அந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் இரவு பிரயாணம் செய்ய வேண்டாம் மற்றபடி புதிய ப்ராஜெக்ட் எதுவும் எடுக்க வேண்டாம் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து சந்திராஷ்டமோன்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா சூதனமாக நடந்துப்பீங்க வரக்கூடிய பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறையும் மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இது வெற்றி வாய்ப்புக்கான ஒரு மாதம் எதையும் சாதிப்பதற்கான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது நன்றி வாழ்க வளமுடன்